இனிமேல் அதிமுக செய்திகளை வந்து டிபேட் டைம்ல போடாதீங்க. டிவி சீரியல் இருப்பாங்க இல்லையா, அந்த டைம்ல போட்டு விட்டுருங்க. ஏன்னா அதிமுக உள் விவகாரங்கள்ன்றது டிவி சீரியலுக்கு எந்த விதத்திலையும் சளைச்சது இல்லாம போய்கிட்டு இருக்கு. பாமக வந்து சேர்ந்து விஜய் கூட பேச்சுவார்த்தை நடக்கலாம். இந்த நேரம் வந்து செங்கோட்டையன் வந்துட்டார். ஆனா இப்ப இந்த குரு பூஜைக்கு போனது அப்படிங்கிறது வந்து அப்பட்டமாகவே நம்மளுக்கு தெரிவது, ஒரு 4 இடத்துல பிரிஞ்சு நீ அரசியல் பண்ணு நான் அரசியல் பண்ணுங்கிறது இல்லாம, ஒரு தென் மாவட்டத்தில் ஒரு பெரிய சாதி குழு வாக்கு வங்கியாக இருக்கும் குழுவை நாங்கள் எங்கள் கையில் வைத்திருக்கிறோம்னு மிரட்டினா இந்த கூட்டணிக்கு வந்து ஒரு அச்சம் ஏற்படும். நாங்க வந்து மதவாத அரசியல் நாங்க பேசிக்கிறோம், கட்டமைப்பு ரீதியான சில வதந்திகளை நீ பரப்புன்னு விஜய் கிட்ட கொடுக்கலாம். ஆனா எடப்பாடி அவர்களுக்கு அப்படி கிடையாது. எடப்பாடி அவர்களுக்கு தவெக உள்ள வந்தா தான் ஒரு பூஸ்டே இருக்கும். ஏன்னா என்னைக்குமே அதிமுகன்ற கட்சி அது ஒரு திரை பிரபலியத்தை நம்பிதான் இருந்திருக்குது. அப்ப பாஜகன்ற இந்த கரடி துரத்தும் போது எடப்பாடி அவர்கள் பாஜகவோட வேகமா ஓடணும் தேவையில்ல, தவெகவோட ஜாஸ்தி வேகமா ஓடினா போதுன்னு தவெகவை கூட்டணி கூப்பிட்டுனே இருக்கிறாரு. அதிமுக வந்து எஸ்ஐஆர் வரவேற்குதான். எவ்வளவு ஒரு கூமுட்டத்தனமான ஒரு செயல் இது. கரெக்டா எலெக்ஷன் கமிஷன் உன் சிம்பிளா தான் அமைச்சிருக்கிறாங்க. எஸ்ஐஆர் ஆதரிப்புன்றது எப்படின்னா, வீட்டுல மூட்டை பூச்சிருக்குன்னு எவனையோ ஒருத்தனை கூப்பிட்டு வீட்டை கொடுத்துன்னு சொல்றது.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய மதுர் சத்யா சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
அஇஅதிமுகவினுடைய உள் விவகாரம் மிகவும் பூதாகரமாகி இருக்கிறது.
ம்.
Sengottaiyan அவர்கள் ஒரு மூத்த முன்னோடி.
ம்.
அவர் நீக்கப்பட்டிருந்தார். கட்சி கட்டுப்பாட்டை மீறி அவர் வந்து தேவர் குரு பூஜையில் கலந்து கொண்டார் என்ற அடிப்படையில்
ம்.
தினகரன், ஓ பன்னீர்செல்வம், சசிகலா ஆகியோரிடம் அவர் வந்து பிரஸ் மீட்லாம் கூட கொடுத்திருந்தார் என்ற அடிப்படையில இப்பொழுது அவர் தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு கடிதமும் எழுதியிருக்கிறார்.
ம். ம்.
இந்த இரட்டை இலை சம்பந்தமாக உங்களுடைய தலையீடு வேண்டும், இதை வந்து நீங்கள் இன்வெஸ்டிகேஷன் செய்யப்பட்டு AIADMK என்பது இப்போது இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக அது ஒரிஜினல் அதிமுக இல்ல அப்படின்னு சொல்லி இவர் ஒரு புதுசா ஒரு பூதாகரத்தை கிளப்பி விடுறாரு. ஏற்கனவே நம்ம கடந்த காலத்துல பார்த்திருக்கோம், இரட்டை இலை வந்து முடக்கப்பட்டிருந்தது கடந்த 2017ஆம் ஆண்டு ஆர்கே நகர் எலெக்ஷனின் போது.
ம்.
அது போல ஒரு மீண்டும் ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விடுமோ என்கிற ஒரு அச்சமும் அதிமுகவினுடைய தொண்டர்கள் மத்தியிலும் அதிமுக வட்டாரத்திலும் வந்து எழத் தொடங்கி இருக்கிறதா நம்ம சொல்லணும். இவரும் வந்து அமித்ஷாவையும் தனிமையால சந்திச்சிருந்தாரு. ஸோ பிஜேபியினுடைய தலையீடு இதுல இருக்கா அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகள் இருக்கு. எலெக்ஷன் கமிஷன் என்ன மாதிரியான முன்னெடுப்புகளை எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க?
நான் வந்து ஒரு விவாதத்துல சொன்னேன், இனிமேல் அதிமுக செய்திகளை வந்து டிபேட் டைம்ல போடாதீங்க, இந்த 7 to 8 debate டைம்ல போடாதீங்க, அப்புறம் 8 முடிஞ்சதுக்கு அப்புறம் டிவி சீரியல் இருப்பாங்க இல்லையா, அந்த டைம்ல போட்டு விட்டுருங்க. ஏன்னா அதிமுக உள் விவகாரங்கள்ன்றது டிவி சீரியலுக்கு எந்த விதத்துலையும் சளைச்சது இல்லாமல் போய்கிட்டு இருக்கு கடைசி ஒரு 1.5 வருஷமா. 2016ல இருந்தே அப்படிதான் இருக்குது. ஆனா கடைசி 1.5 வருஷமா அதோட வீரியம் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது.
ஆமா.
ஏன்னா நீங்க தவெக போன வாரம் வரைக்கும் நம்ம தவெக கூட்டணி பத்தி பேசணும்.
ம்.
இவர் பார்த்தா வந்து கொடியை பார்த்தோன்னே குதூகலமாகி பிள்ளையார் சொல்லி போட்டாங்கன்னாரு. ஆர் உதயகுமார் தம்பி அறிவுரை சொல்றேன் தம்பி, வந்துருங்க தம்பி, டெபுட்டி சிஎம் தம்பி அப்படின்னாரு.
ஆண்டவனாலும் காப்பாத்த முடியாது தம்பி.
டெபுட்டி சிஎம் ஆண்டவனால காப்பாற்ற முடியாது தம்பி அப்படின்னாரு. அப்புறம் ஐயோ ரொம்ப ஓவரா பேசுமோ அப்படின்னு சொல்லி செல்லூர் ராஜா ராஜேந்திர பாலாஜியும் வந்து நாங்க யாரையும் அப்படிலாம் அழைக்கல, வந்தா ஒரு 20 சீட்டு தருவோம் அப்படின்னு ஒரு சமாளிச்சு, மீடியாக்காரங்களை பார்த்து பிள்ளையார் சொல்லி போட்டோன்னு 32 பள்ளியும் ஓட சிரிச்ச முகமெல்லாம் பல்லாக சிரித்த நம் எடப்பாடியார், அழகாக கியூட்டான ஸ்மைல், அப்படி சிரிச்சு குதூகலப்பட்ட எடப்பாடியார் வந்து நான் எங்க சொன்னேன் கூட்டுறீங்கன்னு, நான் அதெல்லாம் சொல்லலீங்களே, அவங்க மட்டும் பிள்ளையார் சொல்லி போட்டாங்கன்னு தான் சொன்னேன் அப்படின்னு வந்து கொந்தளிச்சாரு. இந்த ஒரு வாரத்துக்குள்ளேயே வந்து அவ்வளோ மாற்றங்கள், அவ்வளோ திருப்பங்கள், அவ்வளோ நகைச்சுவைகள் இருக்கு. அதனால சீரியல் மாதிரி தான் போகுது. நீங்க உள் விவகாரங்களே பாத்தீங்கன்னா கூட Sengottaiyan, அதாவது இப்ப Sengottaiyan வெளியே வந்துட்டாருன்னு தெரியும். Sengottaiyan வரதுக்கு முன்னாடி வேலுமணி இவரு அவருன்னு எவ்வளோ பேரை வந்து ப்ராபபிள் கேண்டிடேட், தமிழ்நாட்டின் ஏக்நாத் ஷிண்டே இவரா அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டின் செல்லக்குரலுக்கான தேடல் மாதிரி தமிழ்நாட்டின் ஏக்நாத் ஷிண்டேக்கு தேடல் நடந்து கொண்டுதான் இருந்தது. அப்ப Sengottaiyan எடிஷன் அப்படிங்கிறது வந்து என்ன ஆகுதுன்னா, இன்னும் ஏற்கனவே டிடிவி வெளியே வந்த பட்சத்தில் அது வந்து வலுக்குது அப்படின்னு பாக்குறோம். ஏன்னா ஓபிஎஸ் பண்ற பிரச்சனையெல்லாம் வந்து யாரும் இப்ப கண்டுக்கிற மாதிரி இல்லை. பாவம் அவர் வந்து 2024 தேர்தலில் பாஜக ஒப்புக்கு சப்பானியா ஒரு கூட்டணி வச்சிருந்தது ஒழிய அவர் அவங்க வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் மதித்த அளவு கூட ஓபிஎஸ் மதிச்சாங்களான்னு தெரியல. ஏன்னா அவர் ஒரு முன்னாள் சிஎம், ஓபிஎஸ் என்னதான் இருந்தாலும் அவர் அரசியல் வந்து ரொம்ப மோசமான அரசியல், சாதி அரசியல் இருக்குது, ஊழல் அரசியல் இருக்குது, எல்லாம் இருக்குது. நீங்க சேலத்துல வந்து அவர் பேசிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா, சேலத்துல அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் பேசும்போது குறுக்க மோடி வர்றாரு. மோடி அப்பதான் அரேனாக்கு என்டர் ஆகுறாரு. உடனடியாக போய் நிப்பாட்டுறாங்க, இவர் பேசுறத, ஓபிஎஸ் பேசுறத நிப்பாட்டுறாங்க. ஒரு முன்னாள் முதலமைச்சர் அவர். அதே போல அவருக்கு கையை கொடுக்க மறந்துட்டாரு மோடி. கையை கொடுக்க மறந்துட்டு போய் ஜி கே வாசன் அவர்களுக்கு கை கொடுக்குறாரு. அப்புறம் ஞாபகப்படுத்தணும்னு கூப்பிட்டு பக்கத்துல உட்கார வச்சு அந்த உங்களுக்கு ஒரு போட்டோ ஞாபகம் இருக்கும், ரெண்டு பேரும் வந்து பார்த்து சிரிச்சுட்டு கை, அந்த போட்டோ எப்படி எடுக்கப்பட்டா இந்த அவமானத்துக்கு அப்புறம் எடுக்கப்பட்டது. அப்ப அப்படி ஒரு நிலைமையில தான் வச்சிருந்தாங்க. இப்ப என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஆதரவற்ற ஒரு கூட்டணின்ற மாதிரி டிடிவி, ஓபிஎஸ் எல்லாரும் சேர்ந்தாங்க. எங்க பாமக வந்து சேர்ந்துருமோ அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. வாங்க கையேந்திரதா கையேந்திரம், எல்லாம் சேர்ந்து கையேந்தினா இன்னும் கொஞ்சம் அதிகமா கிடைக்கும்ன்ற மாதிரி கையேந்து போயிருப்பாங்களா இருக்கும். பாமகலாம் வந்து சேர்ந்து விஜய் கூட பேச்சுவார்த்தை நடக்கலாம். இந்த நேரம் வந்து Sengottaiyan வந்துட்டார். ஆனா இப்ப இந்த குரு பூஜைக்கு போனது அப்படிங்கிறது வந்து அப்பட்டமாகவே நம்மளுக்கு தெரிவது, அங்க ஒரு என்ன பண்ண பாக்குறாங்கன்னா, ஒரு 4 இடத்துல பிரிஞ்சு நீ அரசியல் பண்ணு நான் அரசியல் பண்ணுங்கிறது இல்லாம, ஒரு தென் மாவட்டத்தில் ஒரு பெரிய சாதி குழு வாக்கு வங்கியாக இருக்கும் குழுவை நாங்கள் எங்கள் கையில் வைத்திருக்கிறோம்னு மிரட்டினா இந்த கூட்டணிக்கு வந்து ஒரு அச்சம் ஏற்படும், நமக்கு உள்ளே வர இன்னும் வந்து ஒரு வாய்ப்பு அமையும் அப்படிங்கிறது தோணுது. இது ஏற்கனவே அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு பிளான் இருக்கிறதாக பல பேர் பாஜக தரப்பிலிருந்து கூறி வருவதை நாம் பார்க்கிறோம். அதிமுக வந்து முன்ன மாதிரி இருந்தா டிஎம்கே கிட்ட கூட நிற்கக்கூடாது, நிற்க முடியாது அப்படின்னு அரசியல் விமர்சகர்களாகவும் புலனாய்வு புலிகளாகவும் இருக்கிறவங்க பேசிக்கிட்டே இருக்கிறது நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். நம்மளுக்கும் அதிமுக பலவீனம் அடைஞ்சு போகணுங்கிறது நம்ம விருப்பமும் கிடையாது. ஏன்னா அதிமுகன்றது ஒரு புரட்சிகர கட்சி, ஒரு முற்போக்கான கட்சி, ஒரு சீர்திருத்தவாத கட்சியாக இல்லை அப்படின்னாலும் பாஜக வந்துடக்கூடாது எதிர்கட்சியாகன்ற அதிமுக வரணுங்கிறத நம்மளும் தான் கேட்கிறோம். ஆனா இன்னைக்கு அதிமுக என்ன நிலைமையில இருக்கு? இன்னைக்கு வந்து Sengottaiyan வந்து இரட்டை இலை அவர்களுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னா நம்மளும் என்ன சொல்றோம், இரட்டை இலை இருக்கக்கூடாது, தாமரை இலையை வைத்துதான் அவங்க வந்து போட்டியிடணும் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஏன்னா அது வந்து முழுக்க முழுக்க ஒரு சங்கி கட்சியா மாறி போயிருக்கு. கோவை சத்தியன் லைவ் டிபேட்ல பட்டியல் சாதியினர் நசுக்கப்பட்டோம் பிதுக்கப்பட்டோம்னு பேசுற அப்படி கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம அவ்வளவு சாதி திமிரில பேசுற அப்படி.
ம்.
எடப்பாடி அவர்கள் ஒரு பட்டியல் சாதியில் பிறந்து பல போராட்டங்களை சந்தித்து சாதித்த ஒரு தலைவரான செல்வ பெருந்தகை அவர்களை எவ்வளவு கருத்து முரண் இருக்கட்டும், எனக்கும் செல்வ பெருந்தகை அவர்களுக்கும் கருத்து முரண் இருக்காதா என்ன? எல்லா கம்யூனிஸ்டுகளுக்கும் இருக்கும், எல்லா இடதுசாரிகளுக்கும் இருக்கும், எல்லா அம்பேத்கரிவாதிகள் பெரியாரிவாதிகள் செல்வ பெருந்தகையோட ஏகப்பட்ட கருத்து முரண் இருக்கும். ஆனா ஒரு பட்டியல் சாதியில் பிறந்து இத்தனை போராட்டங்களை கண்டு ஒரு காங்கிரஸ் போன்ற ஒரு பெரிய கட்சிக்கு மாநில தலைவராக இருக்கிற ஒருத்தரா அவர் சட்டையை பார்த்தீங்கன்னா ஒட்டு போட்டிருக்கிற பிச்சைக்கார மாதிரி அப்படின்னு பேசுறாரு எடப்பாடியார். கோவை சத்தியன் நசுக்கப்பட்டோம் பிதுக்கப்பட்டோம்னு பேசுறாரு, இவரு பிச்சைக்காரன் பேசுறாரு. சி.வி. சண்முகம் அவர்கள் என்ன பேசுறாரு? மிக்சி இலவசமா மிக்சி கொடுப்பான், கிரைண்டர் கொடுப்பான், அடுத்த முறை ஓட்டு போட்டீங்கன்னா வீட்டுக்கு ஒரு இலவசமா ஒரு பொண்டாட்டி கொடுப்பான்னு பேசுறாரு. இந்த லாங்குவேஜ் யாரோட லாங்குவேஜ்? இது முழுக்க முழுக்க பாஜகவோட லாங்குவேஜ். இது நீங்க பாருங்க, சி.வி. சண்முகமும் எடப்பாடி என்ன பேசுறாங்க? கோயில் காசு எடுத்து காலேஜ் கட்டன்னு பேசுறாங்க. தமிழ்நாட்டிலேயே காலேஜ் கட்டியதை ஒருத்தன் குற்றமா பேசுறான்னா அவன் யாரோட வாய்ஸா இருக்கணும்?
இதுலயும் சி.வி. சண்முகம் கேட்கிறாருன்னு அவருக்கு நான் இரு போட்டு எரு விகிதத்துல பேசுறதே ஒரு மரியாதை தருவது. நியாயமா அந்த மரியாதையை நான் தரக்கூடாது. ஏன்னா அந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து அந்த மனிதர் பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் என்னங்கிறாரு, ஸ்டாலினை பத்தி, ஏன்டா நீ விபூதி வைக்க மாட்ட, கையில கயிறு கட்ட மாட்ட, உனக்கு எதுக்கு நான் கோயில் போனோன்னு கேட்கிறாரு. இது எவ்வளவு பெரிய கேவலம்னு பாருங்க. எம்ஜிஆர் விபூதி வைத்ததில்லை, கையில் கயிறு கட்டியதில்லை. காமராஜர் கையில் கயிறு கட்டியதில்லை, விபூதி வைத்ததில்லை. பக்தவச்சலம் ராஜாஜி கூட, ராஜாஜியை வந்து நம்ம எவ்வளோ குலக்கல்வி திட்டத்துக்கெல்லாம் எதிர்த்திருக்கோம். அவரே நாமமோ விபூதியோ அடிச்சுன்னு வரமாட்டாரு, கையில கயிறு கட்டிட்டு வர மாட்டாரு. உங்களுக்கு நல்லா பார்த்திருப்பீங்க, அந்த தொப்பி அந்த கருப்பு கலர் கண்ணாடி தான் ராஜாஜியோட அடையாளம்.
ஆமா.
அப்ப என்னன்னா இந்த மாநிலத்தை ஆண்ட முக்கியமான முதல்வர்கள், நான் கலைஞரை பத்தி சொல்லவே தேவையில்லை, மத்தவங்கள சொல்றேன், இறை நம்பிக்கை இருக்கவங்க கூட அப்படிதான் இருந்திருக்காங்க. எந்த மத அடையாளத்தையும் தாங்காதவர்களாக தான் இருந்தாங்க. அந்த மரபெல்லாம் நீ கலைஞருக்கு விசுவாசமா இருக்க வேண்டாம், கலைஞரை மதிக்க வேண்டாம், உன் தலைவரான எம்ஜிஆரே மதிக்காம ஏன்டா விபூதி வைக்கிறதுல கயிறு கட்டுறது இல்லைன்னு ஸ்டாலினை பத்தி கேட்கிறாருன்னா எவ்வளவு மோசமான பிஜேபியின் ஊதுகுழலாக பாஜக மாறி இருக்கிறது என்று நீங்கள் பார்த்துக் கொள்ளலாம். அப்ப அப்படி இருக்கும்போது இன்னைக்கு பாஜக இதுல ஆட்டம் ஆடுகிறதா அது கேட்டா கண்டிப்பா ஆடும். பாஜக இருதரப்பா ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒண்ணு, அண்ணாமலை அவர்களுக்கு இந்த அணியிடமெல்லாம் ஒரு நற்பெயர் இருக்கிறது. அண்ணாமலை வந்து டிடிவி கூட பேசிக் கொண்டிருக்கிறார், ஓபிஎஸ் கூட பேசிக் கொண்டிருக்கிறார்ன்றத சொல்றாங்க. இன்னொரு பக்கம் நயினார் நாகேந்திரன், வானதி இவர்களெல்லாம் அண்ணாமலைக்கு எதிராக இருக்கிறார்கள். நீங்கள் விஜய் விஷயத்திலே பார்க்க முடிந்தது. அண்ணாமலை முதலில் விஜய்க்கு சாதகமாக பேசிக் கொண்டிருந்தவர் அந்தர்பல்ட்டி அடிச்சாரு. அதே சமயம் வந்து இவர்களெல்லாம் விஜய்க்கு ஆதரவாக பேசிக் கொண்டிருந்தார்கள். இப்ப இப்படி இருக்கும்போது அதிமுகவில் பல தரப்பு, பாஜகவில் பல தரப்பு என்ன பண்றாங்க அப்படின்னா, எல்லாருமே ஏதோ ஒரு விதத்தில் எல்லாத்தையும் சேர்த்தா தான் திமுக வீழ்த்த முடியும் அப்படிங்கிற ஒரு பொசிஷனுக்கு வந்திருக்காங்க. இப்ப இதில் சில பேருக்கு தவெகவை உள்ளே கொண்டு வரணும்னு இருக்கும், சில பேருக்கு தவெக வெளியே இருக்கணும். இப்ப பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஐடியல் ஸ்ட்ராட்டஜி என்னன்னா, தவெக வெளியிலிருந்து ஆதரவிக்கணும், நீ எங்களை எதிர்க்காத, அதாவது திமுகவை எதிர்த்து எங்க கூட சேர்ந்துடாத, ஏன்னா உனக்கு வந்து எங்களுக்கு வாக்கு போட மாட்டேன்னு சொல்ற சில செக்ஷன் வந்து உனக்கு வாக்கு போடுவாங்க. நாங்க வந்து மதவாத அரசியல் நாங்க பேசிக்கிறோம், கட்டமைப்பு ரீதியான சில வதந்திகளை நீ பரப்புன்னு விஜய் கிட்ட கொடுக்கலாம். ஆனா எடப்பாடி அவர்களுக்கு அப்படி கிடையாது. எடப்பாடி அவர்களுக்கு தவெக உள்ள வந்தா தான் ஒரு பூஸ்டே இருக்கும். ஏன்னா என்னைக்குமே அதிமுகன்ற கட்சி அது ஒரு திரை பிரபலியத்தை நம்பிதான் இருந்திருக்குது. அது எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ இல்லை அப்படின்னா என்ன ஆச்சுன்னு 3 எலெக்ஷன் பார்த்தோம்.
அதிமுக வரலாறுலேயே 3 எலெக்ஷன் கண்டினியூஸா தோத்தது கிடையாது. ஆனா ஏன் தோக்குதுன்னா, ஜெயலலிதா அம்மா மாதிரியோ எம்ஜிஆர் அவர்கள் போன்றோ ஒரு திரை பிரபலம் இல்லை, அதனால ஒரு திரை பிரபலம் வர வேண்டும். இன்னொன்னு என்னன்னா, நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், கரடி துரத்துனா கரடியோட நீங்க வேகமா ஓட தேவையில்ல, உங்க பக்கத்துல இருக்கிற மனிதர் கூட வேகமா ஓடினா போதும். ஏன்னா கரடி அவர் அடிச்சிடும். அப்ப பாஜகன்ற இந்த கரடி துரத்தும் போது எடப்பாடி அவர்கள் பாஜகவோட வேகமா ஓடணும்னு தேவையில்ல, தாவேக்காவோட ஜாஸ்தி வேகமா ஓடினா போதுன்னு தவெகவை கூட்டணி கூப்பிட்டுனே இருக்கிறாரு அவர்.
இல்ல சார், இப்போ இதுல இன்னொரு கேள்வி இருக்கு.
இதுதான். ம்
இப்போ தொடர்ந்து பாஜகவினுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களும் வந்து நிர்வாகிகள் மீட்டிங்ல என்ன சொல்றாரு, 29 நம்ம மையப்படுத்தி நம்ம வந்து பணி செய்யணும் அப்படின்ற விஷயத்த அவர் சொல்றாரு. 26 முக்கியத்துவம் இல்லை என்கிற கருத்துக்களை பாஜக ஒரு மத்திய கட்சி அப்படிதான் அணுகும் என்கிற ஒரு பார்வை. குருமூர்த்தியும் வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சி பெடரல் என்று நினைக்கிறேன். அதுல வந்து ஆங்கில பேட்டி கொடுக்கும்போது எங்க 26ல எங்களுக்கு முக்கியம் இல்லை, 29 தான், 2029 ஃபார் PM Modi அப்படிதான் அதை நோக்கி தான் நாங்க பயணிப்போம் அப்படின்ற விஷயத்த அவங்க தெளிவா சொல்றாங்க.
ம்
இப்ப நம்ம பார்க்கிறோம் AIADMKல இப்படி ஒரு மீண்டும் ஒரு உட்கட்சி விவகாரம் ஒரு மிகப்பெரிய பூதாகரமாகும் பொழுது இதை அவர்கள் பயன்படுத்தி ஏற்கனவே சீட்டும் வந்து அதிகமா நாங்க கேட்போம் இந்த முறை, கடந்த முறை மாதிரி 20 சீட்லாம் நாங்க வந்து ஏத்துக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு கருத்தும் ரொம்பவே வலுவான கருத்தா ஒரு செட் ஆஃப் பீப்புள்கிட்ட இருக்கு பிஜேபியில.
ம் ம்
இப்போ இதை ஒரு சாக்காக பயன்படுத்தி இரட்டை இலையை முடக்கியோ அல்லது ஏதேனும் ஒரு சிக்கலில் எடப்பாடி பழனிசாமியை உள்ளாக்கி அதன் மூலம் பாரதிய ஜனதா பாத்தீங்களா நீங்க ஒண்ணும் ஸ்ட்ராங்காலாம் இல்லை, நீங்க வந்து வீக்கானதான் இருக்கீங்க.
ம்
சோ இப்ப எங்களுக்கு நாங்க வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 11.4 நாங்க வாங்கியிருந்தோம். நான் கூட்டணியோட சேர்த்து 18% வாங்கியிருந்தோம். நீங்க கூட்டணியோட சேர்த்து 21 தான் வாங்கியிருந்தீங்க. சோ அப்போ நாங்க வந்து கடந்த முறை மாதிரி 20 சீட் இல்ல, இந்த முறை குறைஞ்சது 50-60 சீட் எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியும் இதை ஒரு எலெக்ஷன் கமிஷனை ஒரு சாக்கா வச்சு பாஜக ஒரு கேம் பிளே பண்ண வாய்ப்பும் இருக்குல்ல.
கண்டிப்பாக நம்ம நிதிஷ்குமார்ட்ட பார்த்திருக்கோம். ஜேடி வந்து 70 சீட்டு ஜெயிச்சிருந்த ஜேடியோவை 40 சீட்டு ஜெயிக்கிற ஜேடியோவை மாத்தி 40 சீட்டு ஜெயிச்சுக்கிற இருக்கிற இப்போ வரைக்கும் இருக்கிற ஜேடியுவை 15 சீட்டு 20 சீட்டு ஜெயிப்பவர்களாக மாற்றி, ஏன்னா இப்ப 15 சீட்டு 20 சீட்டு தான் ஜெயிப்போம்னு சொல்றாங்க பீகார்ல. இதற்கு காரணமாக இருந்தது என்ன அப்படின்னா ஒரு சிபிஐ வழக்கு தான். யார் மேல? நிதிஷ்குமார் மேல இருந்த ஒரு சிபிஐ வழக்கு தான். அப்ப ஒரு வழக்கை வைத்தே அவர்களால் இது செய்ய முடியும் அப்படின்னா ஒரு கட்சி சிம்பல் அப்படிங்கிறது இன்னும் பெரிய மேட்டர். கண்டிப்பாக எலெக்ஷன் கமிஷன் அழுத்தத்தை கொடுக்கலாம். அழுத்தத்தை கொடுத்து சிம்பலை புடுங்க மாட்டாங்க. ஏன்னா அது வந்து சிம்பலை புடுங்கிட்டாங்க அப்படின்னா அது அதிமுக பெரிய அடி ஆயிரும்.
அது நடக்க விட மாட்டாங்க. ஆனா இதுக்கான எல்லா நகர்வுகளையும் செய்து அழுத்தத்தை கொடுப்பாங்க. ஏன்னா இந்த ஜிகர்தண்டால ஒரு டைலாக் வரும், ஸ்கெட்ச் சேகருக்குள்ள சௌந்தரு உனக்கு தான் அப்படின்னு.
<laughs>
பாஜக இப்போது குறி வைப்பது திமுகவை கிடையாது, அதிமுகவை தான்.
ஓகே.
அதிமுக 2026ல அந்த குருமூர்த்தி என்ன சொல்றாரு, ஆட்சி அமைக்கிறதுக்கான ஐடியாலாம் இல்ல, அவங்களுக்கு திமுக தான் ஜெயிக்கும் நல்லா தெரியும். ஏன்னா எத்தனை நீங்க தவெக சீமான் இப்படி பிரிஞ்சு கிடக்குறீங்க, எந்த ஒரு மக்கள் பிரச்சனையும் நீங்க கையில எடுக்கல. எதிரணி வந்து எந்த மக்கள் பிரச்சனையும் கையில எடுக்கல. ஏன்னா எல்லா பிரச்சனைகளையும் சிபிஐ, சிபிஎம், விசிகா இந்த கட்சிகள் தான் கையில எடுக்குது. தேர்தல் சாராத இடதுசாரி அமைப்புகள் கையில எடுக்கிறாங்க. எதிர்கட்சிகளுக்கு ஸ்பேஸே கிடையாது. அப்படின்னும் போது எதிரையுமே கேபிட்டலைஸ் பண்ணும்போது தெரியுது. அண்ணா யூனிவர்சிட்டி ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கப்பட்டாங்க, சாட்டையெல்லாம் எடுத்து அடிச்சுக்கிட்டாங்க, ஒன்றும் நடக்கல. பல விஷயங்களை வந்து அவங்க திருப்ப பார்த்தாங்க. இப்ப கரூர் இஷ்யூவை கூட வந்து எந்த அளவுக்கு திரிக்க பார்த்தாங்க. ஆனா ஓரளவுக்கு வந்து இன்டர்நெட் சமூகமும் சரி, ஊடகத்துல போய் சரியான தகவல்களை பரப்புவர்களும் சரி, அதை சமாளிச்சுட்டாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்ப அப்படி இருக்கும்போது பாஜக வந்து இப்போதைக்கு நாங்க ஜெயிக்கணுன்ற அவசியம் இல்லை, அதிமுக விழுங்கினா போதும். இப்ப வந்து நாங்க ஜூனியர் பார்ட்னரா இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் தான். ஏன்னா முடிவு யார் எடுக்கப்படுதுன்னு தெரியுது, அம்சா வீட்டுலதான் எடுக்கப்படுது, அது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அம்சா தான் வந்து டெல்லியில உட்காந்து எல்லாத்தையும் பண்ணுகிறாரு. அவர் வந்து அவரோட திட்டம் என்ன, 2026க்கு பிறகு எலெக்ஷன் விக்டரியை பார்த்துட்டு பிஜேபிக்கு ஏடிஎம்கே ஜூனியர் பார்ட்னர் ஆகணும்.
ஓகே. சோ உங்க பிரைமரி ஃபோர்ஸா பிஜேபி வரணும்.
இப்ப
பிஜேபி வெர்சஸ் டிஎம்கே என்கிற ஒரு களத்தை அமைக்கணும். அதன் மூலமா இங்க தமிழ்நாட்டுல ஹிந்துத்துவா வெர்சஸ் திராவிடம் என்கிற ஒரு சினாரியோவை கிரியேட் பண்ணணும். இதுதான் அவங்களுடைய அல்டிமேட் எய்ம், அஜெண்டா.
இப்ப பீகார்ல தானே பாக்குறோம். பீகார்ல ஜேடி வர்சஸ் ஆர்ஜேடின்னு இருக்கா, பிஜேபி வர்சஸ் ஆர்ஜேடின்னு இருக்கான்னு பாத்தீங்கன்னா பிஜேபி வர்சஸ் ஆர்ஜேடின்னு தான் இருக்குது.
BJP versus RJD தான் இருக்கு.
இந்த நிலைமையை நீங்க ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பீகார்காரங்கள்ட்ட சொன்னீங்கன்னா, ஏ அதெல்லாம் எப்படா நடக்கும் அப்படின்னு தான் கேட்டிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு அது வந்து ரொம்ப மாறி இருக்கு, தலைகீழா மாறி இருக்கு.
அப்படியே மாறிடுச்சு தலைகீழா.
கரெக்டா? அப்ப அதே போலதான் என் நாளைக்கு வந்து இது நடக்கிறதுக்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. அதுதான் பாஜக பிளான் பண்ணுது. அப்ப நம்ம வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த உள் விவகாரங்கள்ல இந்த தரப்பு நியாயமா அந்த தரப்பு நியாயமெல்லாம் விட்டுட்டு எந்த தரப்பு வேணாலும் நியாயம் இருக்கட்டும், நீ அங்காளி பங்காளிக்குள்ள அடிச்சுக்கிட்டு சாவு, நீ ஊதாரியா இருக்கிற உன் குடும்பம் நாசமா போனா எனக்கு பிரச்சனை கிடையாது, ஆனா இதுக்காக திருட்டு பயில கொண்டாந்து எங்க ஏரியால விட்டுறாத அப்படிங்கிற ஒரு கான்சியஸ்லாம் நம்ம பார்க்கணும். அதான் சொல்லுவாங்க இல்லையா, இப்ப அதிமுக வந்து எஸ்ஐஆர் வரவேற்குதான்.
ம்.
எவ்வளவு ஒரு கூமுட்டத்தனமான ஒரு செயல் இது.
கரெக்டா எலெக்ஷன் கமிஷன் உன் சிம்பிளை தான் அமைச்சிருக்கிறாங்க. நீ வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆதரிக்கிற அப்படின்னா இது எப்படின்னா, என்ன சொல்றாங்க, திமுக வந்து இந்த தொகுதியில வாக்காளர் அந்த தொகுதியில வாக்காளர் வந்து சேர்த்துருச்சு அப்படின்ற குற்றச்சாட்டெல்லாம் வைக்கிறாங்க. அது உண்மையாகவே இருக்குன்ற, நான் திமுக டிஃபெண்ட்லாம் பண்ணல, திமுக டிஃபெண்ட் பண்ணிட்டோம். அது உண்மையா இருக்கவே இருக்கும் பட்சத்தில் கூட எஸ்ஐஆரை ஆதரிப்புன்றது எப்படின்னா, வீட்டுல மூட்டை பூச்சி இருக்குன்னு எவனையோ ஒருத்தனை கூப்பிட்டு வீட்டை கொடுத்துன்னு சொல்றது கரெக்டா?
ம்.
அப்ப அது போல இதுன்னு கிடையாது. நான் எல்லா விஷயத்திலும் சொல்றேன், டீலிமிட்டேஷன் விஷயமாகட்டும், சிஏ விஷயமாகட்டும், சிஏஏ நாங்கள் ஆதரிக்கவில்லைன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க ஃபர்ஸ்ட். அப்புறம் 2019 இருந்து வீடியோ எல்லாம் வெளியாச்சு, எந்த இஸ்லாமியருக்கு பாதிப்புன்னு சொல்லுங்கன்னு இவர் சட்டமன்றத்துல பேசினதை மனோ தங்கராஜ் எழுந்து கேட்டபோது அவருக்கு பதில் அளிக்கும்படி பேசின வீடியோ எல்லாம் வெளியே வந்துச்சு. அதுக்கப்புறம் எஸ்டிபிஐ மாநாட்டுல போய் சமாளிச்சாரு. சிஏக்கு நாங்க ஆதரவு கிடையாது, அது வந்து என்ஆர்சியோட சேர்ந்து என்பிஆரோட சேர்ந்து வரப்போதான் ஆபத்துன்னு பல உருட்டுகளை உருட்டாங்க. ஆனா இப்ப பாருங்க, திருப்பி வந்து பாஜகவோட கூட்டணி சேர்ந்த போது சிஏல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
அப்ப எல்லா விஷயத்திலையும் இவங்க இப்படி இருக்கிறது அப்படிங்கிறது நாம் இதைத்தான் சாட வேண்டும். இதை வந்து குறிப்பாக சொல்லி நீ வந்து இப்ப நீ என்ன சொல்லு, இது கொள்கை கூட்டணி இல்லை, இது வெறும் தேர்தல் கூட்டணினாலும் கொள்கை முரணை வெளிப்படையா எனக்கு சொல்லு.
ஓகே.
நீ நீட்டு விலக்கு வாங்கிட்டு கூட்டணி நாங்க வந்து சீட் ஷேரிங் பண்ணுவோம்னு சொல்லு. பாஜக 50 சீட் கொடு, 60 சீட் கொடு, ஆனா நீட்டு விலக்கு கேளு அப்படின்றத நம்ம முன்வைக்கிறோம்.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.